இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி 67 மற்றும் ஏகே 62 இந்த ரெண்டு படங்களும் ஒரே டைமில் ரிலீஸ் ஆக போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், தளபதி விஜய் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் வந்து தளபதி விஜய்க்கு வந்து 67வது படம். அதே மாதிரி தல அஜித் வந்து விக்னேஷ் சிவன் படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. அந்த படம் வந்து தல அஜித்தோட 62வது படம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், விக்னேஷ் சிவன் வந்து தல அஜித்தோட மிகப்பெரிய ஒரு ரசிகர். அதனால் தல அஜித்துக்கு வந்து 62வது படம் வந்து உண்மையாலுமே தரமாக வச்சுருப்பாங்க அப்படின்னு தல அஜித்தோட ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. தளபதி விஜயோட ரசிகர்களுக்கு வந்து ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ் வந்து மாஸ்டர் படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் தளபதி 67 படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெறும்னு ரசிகர்கள் வந்து லோகேஷ் கனகராஜ் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி 67 படம் வந்து லோகேஷ் கனகராஜோட சினிமாட்டிக் யூனிவர்ஸ் படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு படங்களும் தீபாவளிக்கு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி வாரிசு, துணிவு இந்த ரெண்டு படங்களோட அப்டேட்டும் அடுத்தடுத்து வெளியாயிருந்தது. அதே மாதிரி தளபதி 67 மற்றும் ஏகே 62 இந்த ரெண்டு படங்களோட அப்டேட்டும் இன்னும் 10 நாளில் வந்து வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, தளபதி 67 ஏகே 62 ஒரே டைமில் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு லோகேஷ் கனகராஜ் இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விக்னேஷ் சிவனும் இது சம்பந்தமாக எந்த தகவலும் வந்து நமக்கு கொடுக்கல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ரெண்டு படங்களோட அப்டேட்டும் இன்னும் 10 நாட்களில் வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.